Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK vs Rajasthan சென்னையில் மேட்ச் இருக்குல்ல, பிளே ஆஃப் ரேஸ் பிகின்ஸ் அப்படி சொல்லாமா? ரைட். அது மாதிரி நேற்று என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க, தெரிஞ்சிருக்கும். கேகேஆர் வர்சஸ் மும்பை, மும்பை தோத்துட்டாங்க. 16 ஓவர் மேட்ச் தான், மழை பெஞ்சனால கேகேஆர் 157, மும்பை 139, 18 ரன்னு நினைக்கிறேன் தோத்துது. பழக்கம் போல் ஹார்திக் 4 பாலில் 2 ரன்னு, 3 ஓவரில் 32 ரன்னு கொடுத்தாரு. போட்ட மொத்தமே 16 ஓவர், அதில் 3 ஓவர் அவர் போட்டார், 32 கொடுத்தாரு. எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். And coming to today's match, Fortress சிஎஸ்கேக்கு சேப்பாக். ஆனால் ரெண்டு மேட்ச் தோத்துட்டாங்க இங்கே பஞ்சாப் டு லக்னோ டீம். ஸோ அதே மைண்டில் வச்சுட்டு மஞ்சள் சட்டை இருக்குது, ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்காதீங்க. ரைட். பிளே ஆஃப் ரேஸ் ஏன் பிகின்ஸ்னா, இன்னும் குஜராத்தை மட்டும் ஜெயிச்சிருந்தாங்கன்னா இந்த சுச்சுவேஷன் வந்திருக்காது. பாயிண்ட் ஃபோர்த் ஸ்பாட்டில் தான் இருப்பாங்க. பட் இப்போ இன்னும் ரெண்டு டீம் அதே மாதிரி 12 பாயிண்டில் இருக்குது, சிஎஸ்கே, டெல்லி அண்ட் லக்னோ. அதனால் ஜாம் பேக்டாக இருக்குது. குவாலிஃபைங் சினாரியோ நேற்றே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத போய் டக்குன்னு அதை பார்த்துருங்க. ஓகே, பிளே ஆஃப் ரேஸ் start ஆகிடுச்சு. நேற்று மட்டும் ஜெயிச்சிருந்தாங்கன்னா குஜராத்துக்கு எதிராக பிரச்சனை வந்திருக்காது. இப்போ ரேஸ்னால இப்போ ஓடிட்டு தான் இருக்கணும் உண்டு. ஆமாம், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, உன் நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜான்னு பெங்களூர் வரைக்கும் ஓடணும். ஆமாம், நீங்கள் மேட்ச் ஜெயிச்சது இல்லாமல் அடுத்த சனிக்கிழமை வேறு ஜெயிக்கணும் ஆர்சிபிக்கு எதிராக. அதனால தான் அந்த பாட்டு போடணும். அதெல்லாம் போடும் போதும், நீ பேசு அப்படிங்கிறீங்களா? Right. Closer to play off ஒரு மேட்ச் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா, அண்ட் ராஜஸ்தான் ராயல் ஜெயிச்சாங்கன்னா டாப் 2ல் இருப்பாங்க. ராஜஸ்தான் ராயல் 2 மேட்ச் தோத்துட்டு வராங்க, அது ஒரு அட்வான்டேஜ் சிஎஸ்கேக்கு. கடந்த 2 மேட்ச் சொல்கிறேன், எஸ்ஆர்ஹெச் டு டெல்லிட்டையும் அவங்க தோத்ததே மொத்தமே 3 தான். அதில் 2 இப்போ போன வாரம் தோத்தது. ஃபஸ்ட்டு மேட்ச் தோற்று ஒரு மாதம் ஆச்சு, ஏப்ரல் 10ஆம் தேதி குஜராத்தை தோத்தாங்க. எனவே அவங்களும் தோத்தாங்க குஜராத்திட்ட. ராஜஸ்தான் ராயல் 3:30 மணி மேட்ச், அது பெரிய செட்பேக். இப்போ humid, fitness will be tested. எந்த அளவுக்கு நீங்கள் ஃபிட்டாக இருக்கீங்க, running between the wicket, so many factors are there. ப்ரிப்பரேஷனுக்கு டைமே வேறு இல்லை. ஏன் டைம் இல்லைன்னு கேட்பீங்க. முந்தா நேரம் தானே குஜராத் இருக்கிற மேட்ச் நான் ராத்திரி இப்போ 12 மணிக்கு முடிஞ்சுது. நேற்று சென்னை வந்திருப்பாங்க. ப்ரிப்ரேஷனே இல்லை, டைம் இல்லாததுனால இந்த ஹீட்டில் வேறு விளாடணும். சிஎஸ்கே ராஜஸ்தான் கடந்த 5 மேட்ச் பார்த்தாலே பிரச்சனை தான் இருக்குது சிஎஸ்கேக்கு. ஆமாம், 4 மேட்ச் தோத்துட்டாங்க சிஎஸ்கே, ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சது சிஎஸ்கே. ராஜஸ்தான் ராயல் தான் அப்பர் ஹேண்டு. பிளேயிங் லெவலில் மட்டும் மெஸ்அப் பண்ணிங்க, ஃபர்கெட் it. Jadeja and Santner 4 over போட விடுங்க. ஏன்னா வெயிலில் வேறு இருக்குது, ஹீட் வேறு, ஹீட்டில் வந்து ஃபாஸ்ட் பாலிங் போடுறது கஷ்டம். அண்ட் டே மேட்ச்சு, இந்த பிச் என்ன பண்ணணும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். தோனி சம் வின்டேஜ் மூமெண்ட்ஸு. இந்த ஐபிஎல்ல இத்தனை டீம் விளாட்றாங்களே, ஃபஸ்ட்டு 5 பாலில் ஜாஸ்தி ஸ்ட்ரைக் ரேட்டு நம்ம தலை தோனி தான், 227 ரன் ஸ்ட்ரைக் ரேட் ஃபஸ்ட்டு 5 பால் ஒண்டி எடுத்திங்கன்னா இந்த ஹோல் ஐபிஎல்ல. அந்த அளவுக்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இன்ஜுரி இருந்தும் இன்னொரு விளையாடுறாருன்னா இன்னும் சி தி கமிட்மெண்ட், அதான் ரொம்ப முக்கியம். Even though is not 100% fit. And this time no time, this match no time for preparation, முதல்ல என்ன சொன்ன மாதிரி தான். And play with organised team, அதுதான்.
என்ன டீமை செலக்ட் பண்ண போகிறீங்க? ஏன்னா Rajasthan always dangerous side. And இப்போ கேட்கணுமா என்ன? ஜோஸ் பட்லர், ஜெஷ்வால், எஸ், ஜெஷ்வாலோட ஆவரேஜ் 67 ஸ்பின்னுக்கு எதிராக. ஆமாம், இப்போ சாட்னர் ஜடேஜாலாம் சொன்னால அது வரை யோசிக்கணும். லெஃப்டி வேறு அவர், அவங்க ரெண்டு பேரும் left hander, strike rate of 144. Jos Buttler நான் சொல்ல வேண்டாம். அண்ட் சஞ்சு சாம்சன், ஜடேஜா இது வரைக்கும் 3 வாட்டி அவுட் பண்ணியிருக்காரு. அதனால் டக்குன்னு அவர் கொண்டு வந்துருங்கப்பா, இப்போயானோ 4 ஓவர் போட மாட்டேன், spinner out of the game, so அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இது day match, first of all dew வரவே வராது, அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ருத்ராஜ் ப்ரிப்பேர் முதலே எக்ஸ்கியூஸ் ஏதிட்டுலாம் வரக்கூடாது. Okay, play 4 overs, has to bowl 4 overs. Riyan Parag very good find, very soon இந்தியாவுக்கு விளையாடக்கூடியவர். ஹிட்மேர் ஃபிட்னஸ் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அது இல்லாமல் T20 world cup வேறு இருக்குது அவங்களுக்கு, அதனால் அவர் விளையாட மாட்டாங்க. அவர் டான் பெரேரா விளையாடுவார்னு நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன், நேற்று ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு அவர் தான் வந்தார் பேசுறதுக்கு, அதனால் அநேகமாக அவர் தான் இருப்பார். பவால் அவருக்கு விளையாட வைக்கலாமா? எனக்கு என்ன பிளே கேஷவ் மகாராஜ் ஸ்பின்னர் விக்கெட், இது ஸ்பின்னருக்கு ஹெல்ப் பண்ணும். சிஎஸ்கேக்கு தான் யூஸ் பண்ண தெரியல எப்படி ஸ்பின்னரை. ஆனால் Keshav Maharaj left arm spinner. And Powell அதுக்கு அளவுக்கு ஹிட்டிங் கிடையாது, பட் is bowling ரெண்டு பேரும் அவுட் பண்ணிடுவார், அதுதானே முக்கியம். So they may play him also. எல்லாத்தோட அவங்க பெரிய பிளேஸ் அஸ்வின், நம்ம அஸ்வின் இருக்கார்ல, பார்ன் அண்ட் பிராட்டப் here, ஒவ்வொரு இதையும் இல்லை நானா செதுக்குனதுடா அப்படின்ற மாதிரி ஃபுல் கிரவுண்ட் அலசி வச்சிருப்பாரு நம்ம Ashwin. Happy, huge experience as it is, very knowledgeable person. அதுவும் சேப்பாக் கேட்கணுமா? நான் இன்னொரு ஸ்டாட்ஸ் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. சிஎஸ்கேக்கு எதிராக அவர் விளையாண்ட 11 மேட்ச்சில் 8 மேட்ச் ஜெயிச்சிட்டாரு. அவர் விளையாண்டது எந்த டீமுக்கு விளையாண்டாலும். So Ashwin is Ashwin any day, match winner. And of course Trent Boult, left arm fast bowler, எல்லாருமே vulnerable left arm bowler, bringing the ball inside. Avesh Khan அவர் வேறு ஆவேசமாக போகிற. சாஹல் ரெவல்யூஷன் இப்போ ரீசெண்டாக வேர்ல்ட் கப்புக்கே வந்துட்டார்ல. சந்தீப் சர்மா, இதுதான் அவங்களோட 11. நீங்கள் ராணே வச்சுப்பீங்களா, யார் வச்சுப்பீங்களா? எனக்கு கேட்டால் ராணே நௌத்ரி சமீர் ரிஸ்வி வச்சிருங்க, அது பெஸ்ட்டு. ருத்ராஜ், ரச்சின், டேரில் மிச்சல், சிவம் டுபே. சிவம் டுபே மட்டும் மாற்றவே மாற்றாதீங்கப்பா, வெயில் மேட்ச் வேறு, young fellow, very powerful, long reach, front foot போனார்னா பாதி கிரீஸுக்கு போயிடுவார், ஈஸியாக லவ் பண்ணுவார். ஏன்னா அங்கே அஸ்வின் சார்லாம் வேறு இருப்பாங்க. ஸோ அதை வரை நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். So is one player who can change the match with his batting, sheer batting and power, huge சிக்ஸஸ்லாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிவம் டுபே பிளேயிங் அட் நம்பர் 4ல் அதை என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். அண்ட் ரஹானே சோஃபார் கேரி பண்ணது போதும், you carried a lot, just drop him now and bring Rizvi, our lot impact player at number 5. அவரும் he can clear, young legs, running between the wicket, ஓடணும், ஃபீல்டிங் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது இன்றைக்கி வெயிலில். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Sameer Rizvi play him. And slow pitch என்ன பண்ணுவீங்க? டெஃபினெட்லி ஸ்லோ பிச் தான், வேர் அண்ட் டேர் நிறையா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி 6 மேட்ச் நடந்துச்சு, இதுதான் லாஸ்ட் லீக் மேட்ச். இங்கே டேர் கண்டிப்பாக இருக்கும். இந்த 2019க்கு அப்புறம் இந்த 5 வருஷத்தில் நாலே நாலு டே கேம் தான் நடந்திருக்கு. 3:30 மணி மேட்ச் சொல்கிறேன். ஆமாம், ஐபிஎல் அதில் 4ல் வந்து 3 சேஸ் பண்ண டீம் தான் ஜெயிச்சது. ஸோ டாஸ் பண்ணி டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் தான் எடுத்துப்பாங்க சேஸ் பண்ண. ஆனாலும் ஒரு தலைவலி இருக்குது சேஸ் பண்ணுறதுக்கு. ஏன் ஈஸியாக இருக்குன்னு ஒன்று சொல்லிடுறேன். ஏன்னா செகண்ட் ஹாஃப் விளையாடும் போது மெரினா ப்ரீஸ் வரும், உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் சில்னஸ் ஆட்டோமேட்டிக் வரும். ஏன்னா as it is 42 degree வெயில் இன்றைக்கி. அண்ட் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அதை சொல்லுன்னா ஃபீல்டிங் பண்ணணும். இந்த 42 டிகிரியில் சேஸ் பண்ணணும்னா நீங்கள் 90 நிமிஷம் ஃபீல்டிங் பண்ணணும். அது வேறு ரொம்ப முக்கியம். டைம் கீ வேறு வேஸ்ட் பண்ணாதீங்கப்பா, அப்புறம் 30 லட்ச ரூபா ஃபைன் வேறு விழும், வெயில் வேறு. ஸோ அது ஒரு பெரிய ஹேண்டிகேப் இப்போ ஃபீல்டிங். ஸோ பேட் பண்ண போகிறாங்களா, போல் பண்ணாங்க போகிறாங்களா, எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். பட் இஷ்டத்துக்கு will see, அடுத்த மேட்ச் பார்க்கலாம், அதுக்கு அடுத்த மேட்ச் பார்க்கலாம், டைம் இல்லை. டைம் லேது பாபு. So score, play well, use your resources very well. இருக்கிற ரிசோர்ஸை விளையாடி ஃபைட் ஹார்ட், அது ஓகே. ரிசோர்ஸை யூஸ் பண்ணாமல் இது ஜடேஜா 4 ஓவர் விளையாடாதது, போலிங் போடாது எப்படி இருக்குன்னா, பேட்டே இல்லாமல் யாரோ பேட்ஸ்மேனை போய் பேட் பண்ணு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், ஜடேஜா டெஸ்ட் மேட்ச்லேயே கலக்கிறவர் வருங்க. இதே சேப்பாக் பிச்சில் வந்து ரஞ்சி டிராஃபியில் 16 விக்கெட்டாக 14 விக்கெட் எடுத்தார் போன சீசன். ஒரு மேட்ச்ல சொல்கிறேன், சௌராஷ்டிரா வர்சஸ் தமிழ்நாடு. அதுவும் இல்லாமல் அவருக்கு அழகாக தெரியும், பிரமாதமாக. You have to play 4 overs. அடி விழுந்தா உழுவிட்டோம், but more often than not you'll get your left arm spinner, left arm angle round the wicket வரும்போது வைட் ஆஃப் the crease வந்து பால் டக்குன்னு உள்ளே வரும். அது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது தெரியல. Fleming, Dwayne Bravo suppose to be top class coach, Mike Hussey, இவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள் மேன். பிச்சு அதான் நான் சொல்லிட்டேன். CSK in spin, so use a spin, use spin wisely, அதான் ரொம்ப முக்கியம். சேஸ் பண்ணுறதுக்கு ஃபீல்டிங் பண்ணுறது ஒரு ப்ராப்ளம் இருக்கும். சாஹலை மட்டும் மறந்தாதீப்பா, அஸ்வின் அண்ட் சாஹல் அவங்களாம் வந்து due spinner out of the game, அதனால் விளையாடலை, வீட்டில் விட்டு வந்துட்டலாம் இல்லை. கண்டிப்பாக 4 நாளில் 8 ஓவர் அவங்க போடுவாங்க. அண்ட் அவங்க பேட்டிங் பற்றி நம்ம சொல்ல வேணாம். நம்மகிட்ட துபே மட்டும் தான் பவர் ஹிட்டர் தெரியுறாரு, அப்புறம் தோனி. மற்றபடி அவங்களுக்கு என்ன பட்லர்லாம் I don't know, நின்னார்னா அவங்களுக்கு தெரியும், காட்டு காட்டுன்னு காட்டுவார். Going to be an interesting mouth watering game. Eagerly waiting for this match, deciding சிஎஸ்கேவோட next மேட்சை பொறுத்து. அப்படி இருந்தாலும் நெஞ்சம் உண்டு நேர்முண்டு ஓடு ராஜா தான். அடுத்த மேட்ச் தான் டிசைட் பண்ணணும் பெங்களூரில். பாப்பா இதில் ஒரு நேரம் ஒரு போட்டிருந்தார், மழை வரப்போகுது சார், <laughs> என்ன பண்ணுவேன். இன்னும் சந்தோஷம், மழை வந்து ஒரு பாயிண்ட் கிடச்சிரும்ல, ரன் ரேட்டும் டிஸ்டர்ப் ஆகாது, அப்படியே இருக்கும். சரி, ஆர்சிபி மேட்ச் சொல்கிறேன், சின்னசாமி அடுத்த சனிக்கிழமை மழை வரும்னு இன்றைக்கி ஒருத்தர் பயந்துட்டு இருக்காரு. வந்தாலும் நேற்று தான் மழை வந்தது ஈடன் கடவுளால் 16 ஓவர், ஒரு 1 ஹவர் எக்ஸ்ட்ரா டைம் வேறு உண்டு. அதனால that's an advantage for CSK தான் மழை பெஞ்சுதுன்னா, வாஷ் அவுட் ஆச்சுன்னா சொல்கிறான் பெங்களூரில். எனிவே, ஏன் அப்படி மூக்கா இப்படி தொடணும், சுற்றி நேராகவே தொடலாமா இப்படி மூக்கா? Win and go. Right, update பண்ண உங்க சொல்ல பத்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.